பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. சர்வ வல்லமையுள்ள எங்கள் தேவனே, உம்மை துதிக்கிறோம், உம்மை புகழுகிறோம், உம்மை மகிமைப்படுத்துகிறோம். கொள்ளை நோய்களும் தொற்று நோய்களும் அதிகமாய் ஏற்படுகிற காலமாய் இது இருக்கிறதப்பா. எங்களை காப்பாற்றும். தொற்று நோய்கள் பரவாத படிக்கும், கொள்ளை நோய் வராத படிக்கும் எங்களை காப்பாற்றி எல்லா காவலோடும் காத்துக்கொள்ளும் சுவாமி. கடைசி கால இந்த ஆபத்துகளில் இருந்து, உம்முடைய இந்த நியாய தீர்ப்புகளில் இருந்து எங்களை காப்பாற்றி அருளும். உம்முடைய அளவற்ற கிருபையின் நிமித்தம் கேட்கிறோம் சுவாமி. உம்முடைய கிருபையினால் எங்களுக்கு இதை தந்தருளும் ஆண்டவரே. ஆதி காலத்தில் எங்கள் ஆதி பிதாக்கள் பாவம் செய்த பொழுது அவர்கள் மேல் கிருபை கூர்ந்து உம்முடைய அன்பின் நிமித்தமும் உம்முடைய இரக்கத்தின் நிமித்தமும் நீர் அவர்களை பாதுகாத்து மீட்டு கொண்டீர். ஆம் சுவாமி, உம்முடைய அளவற்ற கிருபையினால் அவர்களை நீர் மீட்டு வைத்தீரப்பா. உம்முடைய அன்பு பெரியது. உம்முடைய ஒரே பேரான குமாரனை எங்களுக்கு தந்தருளி இம்மட்டுமாய் எங்கள் மேல் கிருபை கூர்ந்து எங்களை காப்பாற்றி வருகிறீர். அதே போல இந்த கடைசி காலத்தில் வருகிற கொள்ளை நோய்கள், தொற்று நோய்கள் இவைகள் எல்லாவற்றையிலிருந்தும் எங்களை காத்து கொள்ளும் சுவாமி. பொல்லாத கொரோனா நோயிலிருந்து எங்களை காப்பாற்றி இந்நாள் வரை எங்களை வைத்திருப்பது போல இனி வரும் பேராபத்துகளில் இருந்தும் எங்களை காப்பாற்றும். எந்தவித கொள்ளை நோயும் தொற்று நோயும் எங்களை தொடாதபடிக்கு எங்களை பாதுகாத்துக் கொள்ளும். சர்வ வல்லமையுள்ள தேவனே, நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தேவனே, அன்று எங்கள் ஆதி பிதாக்களுக்கு அன்பு கூர்ந்து எங்களை காத்தது போல இந்த மனித குலத்தை இந்நாள் வரை நீர் வைத்து காத்திருப்பது போல நாங்கள் பாவிகளாய் இருந்தும் எங்களை நீர் இந்நாள் வரை வைத்திருக்கிறீர் சுவாமி. உம்முடைய அளவற்ற கிருபை சுவாமி, உம்முடைய கிருபை மகா பெரியதாய் இருப்பதினால் நாங்கள் பிழைத்திருக்கிறோம். அதே கிருபையை எங்களுக்கும் தந்து எங்கள் நோய்களிடமிருந்தும் கொள்ளை நோய், தொற்று நோய் போன்ற வியாதிகளிடமிருந்து எங்களை பாதுகாத்துக் கொள்ளும். அப்படி எங்களுக்குள் இருக்குமானால் அதை எங்களிடமிருந்து எடுத்து போட்டு எங்களை சுத்திகரியும், பரிசுத்தப்படுத்தும், ஆரோக்கியத்தையும் பலனையும் தந்து ஆண்டவரே உண்மையாய் பரிசுத்தமாய் வாழவும் உம்முடைய பரிசுத்தத்தை மற்றவர்களுக்கு போதிக்கவும் பாக்கியத்தை தந்தருளும். எல்லா துதியும் கனமும் வல்லமையும் மகிமையும் ஸ்தோத்திரமும் பலமும் சதா சர்வ காலங்களிலும் உமக்கே உண்டாவதாக. ராஜாதி ராஜா இயேசுவாவின் நாமத்தினால் பிதாவே, ஆமீன். மாரநாதா.